இருக்காங்களா?
கொடுக்குறாங்க.
பிஎல்ஓ கொடுக்குறாங்களா?
இல்ல இல்ல, அவங்க இது ஹஸ்பண்ட்
ம்.
பிஎல்ஓ யாரு ஆக்சுவலி இங்க?
இருக்காங்க, ஹஸ்பண்ட் வெளியில போயிருக்காங்க, அதனால
ஆ, இல்லை, இப்போ இங்கே பிஎல்ஓ யாருமா இங்கே?
பிஎல்ஓ யாருமா? பிஎல்ஓ யாருமா?
ஆக்சுவலாக ஆக்சுவலாக யார் பிஎல்ஓ?
ஜான் சுந்தரராஜ்.
அப்புறம் ஏன் நீங்கள் வந்திருக்கீங்க?
இல்ல, அவர் என்னை வந்து கொஞ்ச நேரம் பாத்துக்க சொல்லிட்டு கொடுத்துட்டு
அது எப்படி டிஎம்கே காரங்களே பண்ண முடியும்?
அப்படி பண்ண முடியாதம்மா.
அது எப்படிம்மா பண்ண முடியும்?
இல்லைங்க சார், இங்க வந்துட்டு யாரும் பாக்குறதுக்கு ஆள் இல்லாதனால என்கிட்ட
ஆ, எப்படி? அப்போ அப்போ கவர்மெண்ட்ல ஆள் போடலையா?
பிஎல்ஓ பிஎல்ஓ தானே போட்டிருக்காங்கம்மா.
பிஎல்ஓ ஓ போடலையா?
இல்ல போட்டிருக்காங்க, அவர் தான் பாத்துட்டு இருந்தாரு.
போட்டவரோட நம்பர் என்ன கொடுங்க, அதை ஃபோன் பண்ணு.
ஆ
ஏன் சார் வீடியோ எடுக்கிறீங்க?
போட்டவர் நம்பரு. இல்லை, நம்ம இது வந்து தப்பு இல்லைம்மா.
இல்லைங்க சார், ஏன் வீடியோ எடுக்கிறீங்க?
ஏன் நீங்க என்ன டிஎம்கே காரவங்க எப்படி நீங்க விநியோகம் பண்ணலாம்?
இங்க பாருங்க சார், டிஎம்கே எல்லாம் கிடையாதுங்க சார்.
ஹலோ ஹலோ
எப்படி இப்பதானே சொன்னீங்க, அதுவும் பதிவாயிருக்கு. நீங்க டிஎம்கேயோட ஐடி லிங்க்னு சொன்னதும்
இல்லைங்க சார்,
இங்கே வா, நான் ஊர்ல
பதிவாயிருக்கு.
ஐடி விங்ல இருக்கேங்க சார்.
இருக்கேன். ஒரு
அவங்க என்கிட்ட கொடுத்துட்டு கொடுக்க சொன்னாங்க, கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆ, ஐடி லிங்க்ல இருக்கு. எப்படி பிஎல்ஓ நீங்க இந்த வேலையை கவர்மெண்ட் வேலையை பார்க்க முடியும்?
ஆமா, நம்ம பிஜேபில இருந்து நாங்கள் வந்திருக்கோம்மா.
அவருக்கு அடிங்க, அவருக்கு முதல்ல போடுங்க.
நீங்க வந்து பிஎல்ஏ ஓவா இருந்தா தான் நாங்கள் உங்களுக்கு கேள்வி கேட்கலாம், நீங்க பதில் சொல்லலாம்.
அவரோட அது ஜான்சன் யாரு?
பிஎல்ஏ டூ அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கான், அதனால தான்
அது எப்படி
இல்லைங்க சார், வீடியோ எடுக்கிறீங்க
சொல்லுவேன்.
ஏங்க? அப்புறம் நீங்க எப்படிங்க டிஎம்கே இது பிஎல்ஓ கவர்மெண்ட்காரவங்க பண்றதுக்கு நீங்க எதுக்குங்க நீ நாளைக்கு செத்தவங்களை
சார், அதுக்கு நீங்க பேசணும் சார். நீங்க எதுக்குங்க சார் வீடியோ எடுக்கிறீங்க?
ஏமா அந்த ஸ்டாஃப் அந்த
குறிங்கன்னா குறிக்க முடியாதுங்கிறீங்களா? ஓட்டு இல்லாதவங்கள இது பண்ணுங்கிறோம், நீக்க முடியாதுங்கிறீங்க.
செத்தவங்க உங்களுக்கு தெரியணும். செத்தவங்க நீக்கிடணும். நீக்கிட்டு தான் அந்த ஃபார்மே கொடுக்கணும்.
நீக்கணும், அது நீக்கணும்.
அட இருங்க சார், நான் அவங்கள வர சொல்றேன், அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போயிருங்க சார்.
ஆ சரி,
அவங்க கொஞ்ச நேரம் பாத்துட்டு போனாங்க
எப்படி நீங்க பார்க்கலாம்? எப்படி கொஞ்ச நேரம் அவங்கள பார்க்க சொல்லலாம்?
இவ்வளவு விஷயம் இருக்குதுமா, இதெல்லாம் யாரும்
சார். எனக்கு இதெல்லாம்
இல்ல நான் எதுக்கு கேட்டேன்
பார்க்கல.
பத்தி எதுவும் தெரியாதுங்க சார்.
உங்களை?
ஒரு ஹெல்ப்புக்காக கூப்பிட்டாங்க, நான் வந்தேன், அவ்வளவுதான்
ஆமா, ஏன்னா ஹெல்ப்புக்கான நீங்க செய்யக்கூடாதுமா. இப்ப அப்ப இறந்தவங்களை குறிங்க, அது முடியாதுங்கிறீங்க.
என்ன நீக்குங்க, நீக்கணும்.
சார்.
இறந்தவங்களை நீக்கிறதுக்கு குறிங்க.
என்கிட்ட கொடுத்துருக்க லிஸ்ட் கொடுக்க சொன்னாங்க.
ஆ, அது யாரு போன் பண்ணி கொடுங்க, நான் பேசுறேன் அவர்கிட்ட.
ஹலோ அண்ணா, இங்க கொஞ்சம் வாங்கண்ணே.
அவர் என்ன பொறுப்புல இருக்காரு?
எங்கண்ணே இருக்கீங்க? இங்க நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்களே, இங்க கொஞ்சம் பிரச்சனைண்ணே. இந்த இது பாஜக கட்சியில இருந்து வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
அவர் யாரு கொடுங்க. அவர் யாரு பேசுறது? ஜான் யாருமா?
இருங்க, இந்தாங்க,
யாரு இவர்? என்ன பொறுப்புல இருக்காரு?
அவர்கிட்ட பேசுங்க,
கட்சியா இல்ல கவர்மெண்ட் இதுல வேலை செய்யறாரா?
அவர்கிட்ட பேசுங்க.
ஹலோ, மக்கள் நல பணியாளர் சார்.
நீங்க மக்கள் நல பணியாளர், உங்களுக்கு பி பிஎல்ஓ கொடுத்துருக்காங்களா? ஏங்க என்னங்க உங்களுக்கு கொடுக்கலன்னா அப்புறம் எப்படிங்க நீங்க இந்த அம்மா ஐடி லிங்க்ல உள்ளவங்களை வேலை செய்ய சொல்றீங்க?
யாரு?
இவங்க இப்ப இங்க வேலை செய்யறதுக்கு இவங்க பிஎல்ஓ ஓவா?
பிஎல்ஓ இல்ல.
அப்புறம் எப்படி இவங்க ஐடி டிஎம்கே ஐடி லிங்க்ல உள்ளவங்க வேலை செய்வாங்க இந்த வேலையை? எப்படி நீங்க இறந்தவங்களை கரெக்டா நீக்குவீங்க?
இல்ல சார், இவங்க ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க சார்.
அப்புறம் எதுக்கு இங்க இங்க யாரு போட்டிருக்கிறது? முதல்ல நீங்க யாரு சொல்லுங்க.
நான் வந்து ஜான் சுந்தர்ராஜ் என் நேமு.
ஆ, நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க?
நாங்க வந்து பஞ்சாயத்துல ஒர்க் பண்றேன், ஜிஆர்எஸ் அப்படின்னு.
உங்களை பிஎல்ஓ ஓவா போடல,
போடல.
அப்புறம் எப்படி நீங்க இந்த அம்மாவுக்கு பொறுப்பு கொடுத்தீங்க? உங்களுக்கு யாரு பொறுப்பு கொடுத்தது?
இல்ல, நான் தான் இப்ப ஒரு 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 கால் மணி நேரத்துல வந்துடுவேன் சார்.
ஏங்க நீங்க கால் மணி நேரத்துல வந்தாலும் சரி, நாளைக்கு வந்தாலும் சரி, இந்த அம்மா இங்க வேலை செய்ய சொல்லி சொன்னது யார்?